அனைவருக்கும் எங்களுடைய கேடெக் solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். நாம் இந்த வீடியோவில் மத்திய அரசோட பிஎம் சூர்யாகார் யோஜனா திட்டத்தின் கீழ் நம்ம தென்காசி மாவட்டத்தில் மூணு கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை அமைச்சு கொடுத்துருக்கோம். வாங்க சப்சிடி சோலாரை பற்றி பார்க்கலாம். வணக்கம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில், அதற்கு அருகாமையில் உள்ள திருவேங்கடம் ஆலடிப்பட்டிங்கிற கிராமத்தில் தான் நம்ம இன்ஸ்டலேஷனாக வந்திருக்கோம். வீட்டோட மேல் தளத்திலே ஹைலி எலிவேட்டர் ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே solar அமைக்கிறதுக்கான ஒர்க்கை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். யூடிஎல் ஐநூற்றி முப்பத்தஞ்சு watts mono PERC off cut D C R panel ஆறு பேனல் இந்த ப்ராஜெக்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். எங்களுடைய அந்த solar பேனலுக்கு இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டி இருக்குது. யூடிஎலோட three point three kilowatt on grid solar inverter வந்து டென் இயர் ஆன்சைட் வாரண்டியோட கிடைக்குது. ஸோ அந்த இன்வெர்ட்டர் தான் இந்த ப்ராஜெக்டில் யூஸ் பண்ணியிருக்கோம். தென் அதர் ஆக்சசரியான A C D B, D C D B, D C cable, A C cable, structure, earthing இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். உங்கள் வீட்டில் air conditioner, dish washer, washing machine, fridge போன்ற ஹெவியான லோடு யூஸ் பண்ணுறீங்களா? அதனால் நீங்கள் அதிக அளவுக்கு மின் கட்டணம் செலுத்துகிறீங்களா? உங்களுக்காக அரசின் மானிய விலை சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக உங்களோட மின்சார கட்டணத்தை குறைக்கலாம். உங்கள் வீட்டு மின் கட்டணம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வருதா? அரசின் இத்திட்டத்தின் மூலமாக உங்கள் வீடுகளுக்கு ரெண்டு கிலோவாட்டிலேருந்து பத்து கிலோவாட் வரைக்கும் solar அமைச்சு உங்களோட மின் கட்டணத்தை குறைக்கலாம். ரெண்டு கிலோவாட்டுக்கு solar panel அமைச்சோம் அப்படின்னா அறுபதாயிரரூவா மானியமும், மூணு கிலோவாட் மற்றும் அதற்கு மேலே நம்ம solar panel அமைச்சோம்னா எழுபத்தெட்டாயிரம் மானியமும் நமக்கு கிடைக்கும். எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்ஸஸ் பராசக்தி அவங்களுக்கு ஏ டு இசட் நாங்கள் தான் பண்ணி எடுத்திருக்கோம். அதாவது solar subsidy ப்ராஜெக்டாக ஃபஸ்ட்டு ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருந்து அதுக்கப்புறமா அதற்கான இன்ஸ்டலேஷன், இபியோட நெட் மீட்டர் ஃபாலோஅப்பு, லாஸ்ட்டாக டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற வரைக்கும் எல்லாமே பிஎம் சூர்யாகார் யோஜனா இத்திட்டத்தின் கீழ் உள்ள டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படி எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்கோம். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் solar panel அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்கள் கேடெக் solar நிறுவனத்தை தொடர்பு கொள்ளவும். நன்றி.